தேவன் உண்டாக்கின எல்லாத்தையும் ஆதாமுக்கு முழுமையா சுதந்திரமா கொடுத்தாங்க ஆண்டு கொள்வதற்கு. ஆனா ஆதாமுக்கு எந்த துணையுமே இல்ல. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார் என்று ஆதியாகமம் ரெண்டு பதினெட்டுல இருக்கு. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இருக்குது. அதாவது ஏசப்பா உண்டாக்கின எல்லா காட்டு மிருகங்கள் என்னென்ன உண்டாக்கினாங்களோ எல்லாற்றையும் ஆதாம் முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அது அதுக்கு ஆதாம் வந்து என்ன பெயர் இட்டானோ அந்த பெயர் தான் அதுக்கு வந்து இப்போ வரைக்கும் இருக்கு. இப்போ வந்து சிங்கம், புலி, கரடி அப்படின்னு சொல்லி ஆதாமுக்கு வாயில என்ன பெயர் வந்ததோ அந்த பெயர் தான் இப்போ வரைக்கும் அந்த விலங்குகளுக்கு இருக்கு. அதுதான் அதுல தெளிவா குறிப்பிட்டிருக்கு. சோ இந்த நம்ம பூமியில பாக்குற விலங்குகள் எல்லாத்துக்கும் பெயரிட்டது ஆதாம் தான். இப்ப ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா, ஆதாமுக்கு ஒரு துணையை நம்ம உண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு ஒரு நாள் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை ஏசப்பா வர செய்யறாங்க. அவன் நல்லா தூங்கிட்டான். அதுக்கப்புறம் ஏசப்பா ஆதாமுடைய விழா எலும்ப உருவி அந்த விழா எலும்பால சதையால நிரப்புறாங்க. அந்த விழா எலும்பை வந்து சதையால நிரப்பி அந்த சதையிலிருந்து என்ன செய்றாங்க, ஏவாள உண்டாக்குறாங்க. அதாவது முதல் மனுஷிய ஆதாம் எலும்புல இருந்து எடுத்து அவனோட சதையை அடைச்சி ஏவாள உருவாக்குறாங்க. அதுக்கான வசனத்தை பாருங்க. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார் என்று ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ஒண்ணுல இருக்கு. தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார் என்று ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி ரெண்டுல இருக்கு. இப்போ ஆதாமுடைய விலா எலும்புல உண்டாக்குன மனுஷிய ஆதாம்கிட்ட காமிக்கிறாங்க. அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவன் வந்து என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இவ வந்து என்னிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கா. அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எனப்படுவாள் என்றான் என்று ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி மூணுல இருக்கு. இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமா இருப்பார்கள் என்று ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நாலுல இருக்கு. இவ என்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டபடியால் இவளை வந்து நான் மனுஷின்னு சொல்லி இவளுக்கு பெயர் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி புருஷனும் தகப்பன் தாயை விட்டு பிரிஞ்சு மனைவியோட தான் இசைந்திருப்பான், ரெண்டு பேரும் ஒரே மாம்சமா இருப்பார்கள்னு சொல்லி சொல்லிட்டான். இப்ப புரியுதா நமக்கு பூமியில கணவன் மனைவிக்கு எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அது வந்து இந்த பிறப்புல இருந்து இந்த தொடக்கத்துல இருந்து வந்ததுதான். ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகளா இருந்தாங்க, ஆடை எதுவும் இல்லாம. ஆனா அதை குறித்து அவங்க வெக்கப்படாம தான் இருந்தாங்க. இப்படிதான் முதன் முதல்ல பூமியில மனுஷி தோன்றினா, அதுவும் அந்த மனுஷி ஆதாமோட விலா எலும்புனால உண்டாக்கப்பட்டா. இதுதான் மனுஷி பிறந்த வரலாறு. இனிமே இவங்க என்ன பண்ணாங்க தோட்டத்துல அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.